ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு காவலன் இருக்கிறான். சிலருக்கு அது அம்மனாக இருக்கும், சிலருக்கு அது முருகராக இருக்கும், சிலருக்கு அது கிராம தெய்வங்களான கருப்பசாமி, ஐயனாராக இருக்கும். அந்த காவலனின் பெயர்தான் குலதேவதை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர் வாழ்க்கை இயற்கையோடு கலந்திருந்தது. மலை, ஆறு, காடு, வயல் எல்லாம் அவர்களுடைய உறவினர்கள் போல. அவர்கள் வாழ்வியல் பாதுகாப்பு மிக முக்கியம். அந்த பாதுகாப்பு சக்தியை அவர்கள் ஒரு வடிவம் கொடுத்து வழிபட ஆரம்பித்தனர். சில குலங்கள் தங்கள் பாதுகாவலனை மலை, நதி, மரம், கல் போன்ற இயற்கை வடிவில் கண்டனர். சிலர் முருகன், அம்மன், கிராம தெய்வங்கள் என சிறப்பு வடிவங்கள் கொடுத்தனர். மேலும் சிலர் போரில் உயிர் நீத்த வீரர்கள், குடும்பத்தை காத்த முன்னோர்கள், இவர்களின் ஆன்மா நம்மை காப்பாற்றும் என்று நம்பினர். அவர்களுக்கு வீரக்கல் வைத்து வழிபாடு செய்தது குலதேவதை வழிபாட்டின் முதல் படியாக இருந்தது. காலப்போக்கில் அந்த முன்னோர்கள் தெய்வ வடிவம் பெற்று கிராமத்தின் காவலனாக, குலத்தின் பாதுகாவலனாக உயர்ந்தனர். இதனால் இன்று வலம் வரும் ஒருவரின் மரபணுவில் அன்று வாழ்ந்த குலதெய்வத்தின் மரபணு சேர்ந்தே வந்திருக்கும். அந்தந்த குடும்பம் அந்தந்த குடும்ப தெய்வத்தைத்தான் வழிபட வேண்டும் என்று சொல்லி வைக்க காரணம் இதுதான். அந்த தெய்வத்தின் மரபணு நம்முள் இரத்தத்தில் கலந்தே வந்திருக்கிறது. எனவே அந்த தெய்வத்திடம் சென்று வழிபாடு செய்யும் போது நம் மரபணுக்கள் புத்துணர்ச்சி பெறும். அது தன்னை மறுசீரமைத்துக் கொள்ளும். இதனால் நாள்பட்ட நோய்கள் நீங்கும், மனம் தெளிவு பெறும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக குலதெய்வம் கோவிலுக்குச் சென்று வந்தால் ஏதோ ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போன்ற உணர்வு நமக்கு இருக்கும். சிலரிடம் கடவுள் நம்பிக்கை இருக்காது. ஆனால் அவர்கள் கூட தங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு அவ்வப்போது சென்று வருவார்கள். காரணம், குலதேவதை என்பது ஒரு பக்தி சின்னம் மட்டுமல்ல, அது நம் குடும்பத்தின் காவலனும் கூட. நம் கலாச்சாரத்தில் குலதெய்வ கோவிலை தாய் வீடு போலவே கருதினர். எங்காவது வெளியில் செல்லும் போது அம்மாவிடம் கூறி செல்வது போல குலதெய்வத்திடம் சொல்வது, வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயமானால் முதல் பத்திரிகையை குலதெய்வத்திற்கு வைப்பது, அந்த தம்பதிகளுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குலதெய்வத்தின் பெயரை வைப்பது, அங்கு சென்று முதல் முடி கொடுத்து அந்த மண்ணில் காது குத்துவது என குலதெய்வங்கள் நம் வீட்டு மூத்தவர்கள் போலவே அங்கே இருப்பதாக நாம் நம்பிக்கை கொள்கிறோம். இதற்கெல்லாம் முன்பே நம் முன்னோர்கள் போர்க்களத்திற்குச் செல்லும் முன் கூட அந்த அந்த குலதெய்வத்தின் முன் வணங்கித்தான் புறப்பட்டார்கள்.
தமிழகத்தின் பழமையான பாரம்பரியத்தில் ஒவ்வொரு குலத்திற்கும் வம்சத்திற்கும் ஒரு தனிப்பட்ட தெய்வம் பாதுகாவலராக இருக்கும். ஒரு குலதெய்வம் உருவாவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, பழைய காலங்களில் ஒரு கிராமம் அல்லது ஒரு குடும்பம் கடினமான பிரச்சனையில் சிக்கும்போது அந்த சமயத்தில் அவர்களை காப்பாற்றிய தெய்வத்தை அந்த குலம் தங்கள் பாதுகாவலராக ஏற்றுக்கொண்டது. உதாரணத்திற்கு யுத்தத்தில் வெற்றி பெறச் செய்தது மற்றும் பஞ்சத்தில் உணவு கிடைக்கச் செய்தது, இப்படி பல. அல்லது ஒரு ரிஷி, சித்தர், யோகி அல்லது முனிவர் ஒரு குடும்பத்தினருக்கு ஆசீர்வாதம் அளித்தால் அவர்கள் பெற்ற அந்த அருளை தலைமுறை தலைமுறையாக நினைவுகூர்ந்து அந்த முனிவரை குலதேவனாக வழிபட்டார்கள். சில சமயங்களில் குடும்ப முன்னோர்களில் யாரோ ஒருவருக்கு தெய்வம் நேரில் தரிசனம் தந்து நான் உங்களின் குலத்தை காப்பாற்றுவேன் என்று அருளுரை வழங்கி அந்த குடும்பத்தை தன் பாதுகாப்பில் எடுத்துக்கொண்டிருக்கும். போரின் போது அல்லது வெள்ளம், பஞ்சம், நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரழிவில் ஒரு தெய்வம் அதிசயமாக காப்பாற்றிய நிகழ்வு அந்த தெய்வத்தை குலதேவனாக ஆக்கியிருக்கும். அல்லது குலதேவதை வழிபாடு பெரும்பாலும் முருகன், அம்மன், பெருமாள், ஐயனார், கருப்பசாமி போன்ற உள்ளூர் தெய்வங்களாக இருக்கும். இவை அந்த இடத்தின் சக்தி, நாட்டு மரபு, புவியின் ஆற்றல் ஆகியவற்றோடு நேரடி தொடர்பு கொண்டவையாக இருக்கும். எனவே ஏதோ ஒரு வகையில் நம் குடும்பம் ஏதோ ஒரு தெய்வ வடிவத்தோடு தொடர்பில்தான் இருந்திருக்கும். குலதேவதை வழிபாடு வெறும் மத சடங்கு மட்டுமல்ல, அது குடும்பத்தை ஒன்றாக இணைக்கும் உறவு கொடி. குலதேவதை என்பது வெறும் தெய்வம் அல்ல, அது நம் குடும்ப வேரின் காவலன். நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம் வாழ்வின் ஒளிக்கோபுரம். நம்மை நாமே மறந்தாலும் நம் குலதேவதை நம்மை ஒரு நாளும் மறக்காது. அந்த அருளை மதித்து இந்த கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் போதுதான் நம் வேரும் வாழ்வும் என்றும் வளரும். நன்றி.